டல்லு எப்படி பதிலுக்கு பதில் பேசுகிறாங்கன்னு. ஹாய் தினேஷ் ப்ரோ வணக்கம். டுடே என்ன சாப்பிட்டீங்க எம்கே ப்ரோ அப்படிங்கிறாங்க மாதவ் ப்ரோ. மஞ்சள் முகத்தழகி வா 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 அம்மா தாயே அப்படிங்கிறாங்க. குரு ப்ரோ வணக்கம். ஃபஸ்ட் டைம் லைவுக்கு வந்திருக்கீங்க, வணக்கம். ஐயோ அடுத்தவன் வந்துட்டான். ஆமா பி சிஸ்டரு, நமக்குன்னு வந்து சேர்றாங்க எல்லாம், என்ன பண்ணுறது? சரி, எப்படியாவது இதையும் சமாளிப்போம். அபி சிஸ்டர், உங்கள் கல்யாண வீடியோ பார்த்தேன், super Kalai. Thank you Krishnamurthy bro, comment பார்த்தேன். மௌலி மணி ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் வணக்கம். நல்லதாக பேசுங்க, நல்லதை மட்டும் பேசுங்க, யார் மனசையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேச வேணாம், சரிங்களா? தருண் வணக்கம் சொல்லியிருக்கீங்க, வணக்கம். சாப்பாடு சாம்பார் மாதவ் ப்ரோ, நீங்கள் அப்படிங்கிறாங்க எம்கே ப்ரோ. இல்லைக்கா, அவர் பேசுனதுக்கு அக்கா நிறையா பதின்னு கிட்ட போடுறான்லக்கா. ஆமாம் ஆமாம் மாதவ் ப்ரோ, அவங்க ஏதாவது பேசுவாங்க, நம்ம ஏன் கண்டுக்கிட்டு, எதையுமே கண்டுக்கிறது வரைக்கும் நல்லது. சேச்சி இனி லைவ்ல வரும்போது பக்கத்திலே சீமார் வச்சிருங்க. எதுக்கு அபி சிஸ்டர் அப்பப்போ தூக்கி காட்டிக்கிறதுக்கா? அதெல்லாம் பயப்பட மாட்டாங்க அபி சிஸ்டர். நம்மளாட்டில் பேசுனது வேஸ்ட்டு தான், தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். சீமார் வச்சாலும் திருந்த மாட்டாங்க, அவங்கெல்லாம் அப்படித்தான். நம்ம ஏன் சொல்லிக்கிட்டு. ஐயோ ஐயோ அபி சிஸ்டர் இன்னைக்கு ரொம்ப வருது போங்க. சரி சரி, அவன் என்னையும் திட்டுறான். ஆமாம் அபி சிஸ்டர், அதனால தான் ஹிட் கொடுத்துட்டேன், போயிட்டாங்க. நல்லதை பேச வேண்டியதானே, ஏன் எல்லார் மனசையும் கஷ்டப்படுத்திட்டு ஒரு பேர்ட் வேர்ட் பேசுறதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்குதோ எனக்கும் தெரியலை. சீமாரா அப்படிங்கிறாங்க. சீமாரு நீ கேரளா பக்கம் வந்துடாத அப்படிங்கிறாங்க அபி சிஸ்டர். அபி சிஸ்டர் வந்தா விட்டுறாதீங்க. ஆமாம் அபி அக்கா, அவங்கள என்னன்னே சொல்கிறது அப்படிங்கிறாங்க மாதவ ப்ரோ. அதே தான் நானும் சொல்கிறேன் மாதவ ப்ரோ, அவங்களால லிஸ்ட்லேயே சேர்த்துக்க கூடாது. நீங்கள் அருமையாக இருக்கீங்க. Thank you Chandrasekhar bro, thank you. First time வந்திருக்கீங்க, வணக்கம். அவங்களாம் எந்த லிஸ்ட்லேயுமே இல்லை மாதவ ப்ரோ, அதை நினச்சி நம்ம கவலைப்பட வேணாம். சீமாரெல்லாம் பத்தாது, அருவாதான் வேணும். இது கரெக்டு போங்க கிருஷ்ணமூர்த்தி ப்ரோ. அதுக்கெல்லாம் பயப்படுவாங்களா? நீங்கள் சொன்னதுக்கு கூட கொஞ்சம் பயம் வரும். சேச்சி சீமார் எடுக்க சொல்கிறாங்க, சீமாருக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க யாரும்.
எல்லாரும் லைவ்ல கழுவி கழுவி ஊத்துறாங்க, அதுக்கே யாரும் பயப்பட மாட்டேங்கிறாங்க. நைட் 10:15க்கு அக்கா லைவ் இருக்கும். அபி அக்கா வாங்க. அபி அக்கா இது தானே வருவாங்க. மாதவ் ப்ரோ உங்களுக்கு லைக் போட்டுவிட்டேன். நன்றி சந்திரசேகர் ப்ரோ, மிக்க நன்றி. மாதவ் சேட்டா நான் அக்கா இல்லை, I am your sister அப்படிங்கிறாங்க அபி சிஸ்டர். வருவாங்களே, அடிக்கடி வருவாங்க மாதவ் ப்ரோ. அபி சிஸ்டர் நம்மளுடைய ஃப்ரெண்டு தான். எம்கே ப்ரோட்ட கேளுங்க, டெய்லி வருவாங்க. நான் லைவ் போடாமல் இருந்தேன், அப்போ கூட கேட்டாங்க மெசேஜ் பண்ணி ஏன் லைவ் போடலை அப்படின்னு கேட்டாங்க. லைக் போடாத ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. புதுசாக வரவங்க எங்கள் சேனலை பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். ஓ பகல் லைவ் வருவாங்களாக்கா? ஆமாம் மாதவ் ப்ரோ, பகலில் லைவ் வருவாங்க. நிறைய டைம் வந்திருக்காங்க அவங்க. நம்மளோட ஃப்ரெண்டு தான் அவங்க. I am little sister அப்படிங்கிறாங்க அபி சிஸ்டர். அபி சிஸ்டருக்கும் நல்லா தெரியும் போலயே, யார் திட்டுறாங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறீங்க அபி சிஸ்டர். எங்கே எம்கே ப்ரோவை காணும்? அபி சிஸ்டர் ஓகே ஓகே ஆமாம் Madhav bro okay thanks Kalaiselvi bye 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 Krishnamurthy bro bye. கொஞ்சம் நைட் நேரம் தூங்கிடுவேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் அபி சிஸ்டர் வந்து நைட் லைஃப் வரும்போது தூங்கிடுவாங்க. லைக் நான் போகிறேன் ஒர்க்குப்பா. என்னாச்சு செல்லதுரை ப்ரோ, இம்புட்டு நேரம் பேசவே இல்லை, சைலண்ட் வாட்சில் இருந்தீங்களா? பாய் கிருஷ்ணமூர்த்தி ப்ரோ பாய்.